கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 22வது அதிகாரம் 18ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய ராஜ்யம் வருமளவும் நான் திராட்சை பழ ரசத்தை பானம் பண்ணுவதில்லை என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய இறுதி நாட்களிலே பஸ்காவை அவர் ஆசரித்தார். அந்த பஸ்காவை தன்னுடைய சீசர்கள் கூட அதை ஆசரித்தார். சீசர்களுக்கு தம்முடைய சரீரத்துக்கு ஞாபகார்த்தமாக, தன்னுடைய இரத்தத்திற்கு ஞாபகார்த்தமாக அப்பத்தையும் ரசத்தையும் அவர் கொடுத்தார் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. இதுதான் நான் இவ்வுலக வாழ்க்கையிலே மாம்சத்தில் இருக்கும் பொழுது நான் செயல்படுத்தக்கூடிய திராட்சை பழரசம் பானம். இனிமேல் கிறிஸ்துவினுடைய வருகை அல்லது தேவராஜ்யம் என கண்பானவர்களே, தேவனுடைய ராஜ்யத்தினுடைய ரகசியம் இதிலே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. வெறும் திராட்சை பழ ரசம்ன உடனே இதை மட்டுமே வாங்கி வாங்கி குடிக்கிறது அப்படிங்கிறது முக்கியமல்ல. கிறிஸ்துவினுடைய வருகையிலே இந்த தேவ ராஜ்யத்திற்குரிய தகுதியை நாம் பெற்றுக்கொண்டு வாழுகின்றவர்களாய் நம்முடைய வாழ்க்கை இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஒவ்வொரு முறையும் நாம் அந்த திராட்சை ரசத்தையும் இந்த அப்பத்தையும் பெற்றுக்கொள்ளும் பொழுது, நான் தேவனுடைய ராஜ்யத்திற்கு தகுதி உள்ளவனாய் இருக்கிறேனா, இல்லை என்றால் என்னை தகுதிப்படுத்தும் ஆண்டவரே, உம்முடைய ரத்தம் என்னை பரிசுத்தப்படுத்தட்டும், உம்முடைய சரீரம் என்னுடைய சரீர பலகீனங்களை மாற்றட்டும் என்கிற உணர்வோடு கூட நாம் அந்த பந்தியிலே நாம் ஆசரிப்போம். வசனம் சொல்லுகிறது பாருங்கள், தேவனுடைய ராஜ்யம் வருமளவும் நான் திராட்சைப்பழ ரசத்தை பானம் பண்ணுவதில்லை. அவர் உயிரோடு இருக்கும் பொழுது சொன்ன கடைசி காரியங்கள். ஆண்டவர் அவராகவே நமக்கு இப்பொழுது அப்பம், அவராகவே நம்முடைய சரீரத்தையே நமக்கு தந்து விட்டார். எனவே அந்த மெய்யான உணர்வோடு செயல்படுவோம். நல்ல ஆண்டவரே, நாங்கள் தேவ ராஜ்யத்தினுடைய எண்ணங்களோடு அந்த ரசத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக எங்களை மாற்றும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.